மது போதையில் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்து வழக்கு பதிவு. முன்னாள் ராணுவ வீரரிடம் இருந்து கைத்துப்பாக்கி மற்றும் ஐம்பது தோட்டாக்களை பறிமுதல் செய்த ஜெயமங்கலம் காவல்துறையினர் விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் ராஜேந்திரபுரத்தை சேர்ந்த சடையாண்டி என்பவர் இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இவர் இன்று வீட்டில் இருந்த பொழுது வடுகப்பட்டி பகுதியை சேர்ந்த மகேந்திரன் என்ற முன்னாள் ராணுவ வீரர் முன் விரோதம் காரணமாக மதுபோதையில் வேல்மங்கலம் பகுதியில் உள்ள சடையாண்டி என்ற முன்னாள் ராணுவ வீரர் வீட்டு முன்பாக வந்து தகாத வார்த்தைகளால் பேசி திட்டியுள்ளார். அப்பொழுது இரு முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட போது முன்னாள் ராணுவ வீரர் மகேந்திரன் இடுப்பில் வைத்திருந்த கை துப்பாக்கியை எடுத்து சுட்டு கொலை செய்து விடுவேன் என துப்பாக்கியை காட்டி மிரட்டி சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மேல்மங்கலம் பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான சடையாண்டி ஜெயமங்கலம் காவல் நிலையத்தில் துப்பாக்கியை காட்டி மிரட்டியது குறித்து புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் ஜெயமங்கலம் காவல்துறையினர் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய முன்னாள் ராணுவ வீரர் மகேந்திரனை கைது செய்ததோடு அவரிடம் இருந்த ரிவால்வர் எனப்படும் கைத்துப்பாக்கி மற்றும் ஐம்பது தோட்டாக்களையும் பறிமுதல் செய்து விசாரணைக்கு பின் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அடுத்து முன்னாள் ராணுவ வீரர் மகேந்திரனை பெரியகுளம் சார்பு நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைத்துள்ளனர். ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர் மற்றொரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரரை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.